ஹலோ, வாங்க ஒரு உருளைக்கிழங்கு வறுப்போம். வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், ஒரே ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 உருளைக்கிழங்கு பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். நம்ம என்ன செய்கிறோம், இதை அப்படியே வறுத்துருவோம். வறுப்போம். வரேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு பருப்பு போடுவோம். கடுகு பருப்பு பொரியும். வெள்ளைப்பூடு போடுவோம். ஏன்னா உருளைக்கிழங்கு ஆயிடல, அதனால வெள்ளைப்பூடு போட்டுக்கிட்டா நல்லாயிருக்கும். பச்சை மிளகா நறுக்கி வச்சோம்ல, மசாலா பொடியெல்லாம் போட்டுருக்கோம். பண்ண போகணும். இது நல்லா வதங்க வந்து வெங்காயம் போடணும். நல்லா பொரிக்கும். செவந்துச்சு. வெங்காயத்தை போட்டுக்கிடுவோமா? முதல்ல வெள்ளைப்பூடு நல்லா வந்துச்சு. வெங்காயத்தையும் போட்டாச்சு. ரொம்ப பொடுசாக, எவ்வளோ பொடுசாக நறுக்க முடியுமோ அவ்வளோ பொடுசாக நறுக்கியிருக்கேன் வெங்காயத்தை. அவ்வளோ சீக்கிரம் வதங்கும். கல் உப்பு போடுறோம். கொஞ்சம் வெங்காயம் வதங்கும், அப்புறம் தக்காளி போடுறோம். ஒரே ஒரு தக்காளி வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி போடுவோம். சின்னதாக இருக்கும்போது தான் அந்த கொத்தரை போடுறேன், கருவேப்பிலை. தக்காளி போட்டுக்கிறோம். அதுவும் சேர்ந்து வதங்கட்டும்.
நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, போதும் மஞ்சத்தூள், அரை ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுருக்கோம். ஏன்னா பச்சை மிளகா போட்டிருக்கேன், அதனால் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் தக்காளி பொடுசாக நறுக்கிறதுனால கொஞ்சம் கறி மசாலா தூள் போட்டுக்குவோம். அவ்வளோதான். போதும். எல்லாத்தையும் போட்டு வதக்கி விட்டுட்டு இப்போ என்ன செய்யலாம், உருளைக்கிழங்கு போடுவோம். இப்போ உருளைக்கிழங்கு வெட்டியிருந்தோம்ல, அதை ரொம்ப பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன்.
கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து வச்சுருக்கேன். பார்ப்போம் வேகட்டும். மசாலா அந்த உருளைக்கிழங்கு தான் அந்த தண்ணியில் வேகணும். அதனால் வாரேன், மூடி வச்சுட்டு பார்ப்போம். இது இறக்கிட்டு பார்ப்போம்.